தமிழகத்தின் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக சொத்து குவிப்பு வழக்கு மீண்டும் இன்று விசாரணை செய்யப்படுகிறது. இதன்போது அவருடைய குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுமாக இருந்தால் மீண்டும் அவர் அமைச்சு பதவியை இழக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அவர் சொத்து குவிப்பு வழக்கொன்றில் குற்றவாளியாக இனங்காணப்பட்டு அமைச்சு பதவியை இழந்திருந்தார். எனினும் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை அடுத்து அவருக்கு அமைச்சு பதவி வழங்கப்பட்டிருந்தது. என்றாலும் தற்போது சுமத்தப்பட்டுள்ள இரண்டாவது சொத்து குவிப்பு வழக்கில் அவர் அமைச்சு பதவி இழப்பாரா அல்லது அந்த குற்றச்சாட்டு நிராகரிக்கப்படுமா என்பதை இன்று நடைபெறுகின்ற நீதிமன்ற விசாரணையின் போதே தெரிந்து கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.